மக்களே, ஒரு பக்கம் மிட் நைட் லைவ்ல வியானா தெறிக்க தெறிக்க ஒரு சம்பவம். குறிப்பா அவங்களோட அப்சர்வேஷனோட பாயிண்ட்டும் சரி, அவங்களோட கிளாரிட்டியும் இருக்கு, கலக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இதுவை டேலண்ட் அப்படியே நீ ஓப்பன் ஸ்டேஜ்ல எடுத்துன்னு வந்து நீ பாயிண்ட்டை போட்டு தள்ளணுமா, நீங்க அப்படியே பிளாஸ்ட் பண்ணணும். தயங்காம அப்படியே கொஞ்சம் தைரியமா வந்து ஃப்ரண்ட்ல ஆடினாங்கன்னா வியானாக்கான ஸ்கோப்பு தரமா இருக்கு அப்படின்றது மட்டும் நைட்டு பேசும்போதும் தெரியுது. அதுல ஏகப்பட்ட முடிவுகள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன முடிவுகள்ன்றதையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ வெளியே கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு பேசுறாங்க. அப்போ சொல்றாங்க, ஒரு பக்கம் வியானா வந்து சுபிக்ஷா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு, சினிமால நம்ம போகணும்னு என்ன போலாங்களான்ற மாதிரி ஆசைப்படலாம், ஆனா சினிமா நம்ம தேர்ந்தெடுக்கணும், நம்ம சினிமாவை தேர்ந்தெடுக்கிறது இல்லை, அது நம்மளை தேர்ந்தெடுக்கணும், அதுதான் அது ரொம்ப முக்கியம், அதுக்காக நான் வெயிட் பண்ணிருக்கேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. நான் வந்து வீட்டில் இங்கே வெளியெல்லாம் அவ்வளோ எமோஷனலாக க்ரை பண்ண மாட்டேன், இதெல்லாம் இது பண்ண மாட்டேன். பட் இங்கே வந்து நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கேன்றது எனக்கு இப்போதான் புரியுது. என் மேலே பல அலிகேஷன் வச்சிருக்காங்க, அதெல்லாம் தாண்டி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கேன். இங்கே அழக்கூடாது, என் வீட்டிலனா அம்மா இருக்காங்க, இதெல்லாம் இருக்காங்க, அந்த அளவுக்கு இங்கே யாருமே இல்லை. பட் இப்போ எனக்கு ஏதாவது ஒரு துக்கமோ ஃபீலிங்ஸோ இருந்தா எனக்குன்னு இருக்கிற ஒரே ஆள் நீ தான். ஒரு பக்கம் அப்சரா இருந்தா அவ போயிட்டா, இப்போதைக்கு நீ தான் இருக்க, எனக்குன்னா வந்து ஏதாவது ஒண்ணுன்னா நிப்பன்றது உன் மேல தோணுது சுபிக்ஷா அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, அதை தாண்டி இங்க சும்மா சும்மா அழுது கிழுது நான் ரிஜிஸ்டர் பண்ண வரல, அழுதும் நான் ரிஜிஸ்டர் பண்ண மாட்டேன். இப்போ ஆல்ரெடி நீ ஒன்று பிடிக்கும், அதுக்கப்புறம் ரம்யா பிடிக்கும், விக்கல்சன்னா அவ்வளோ க்ளோஸ் இல்லைனாலும் அவர்கிட்ட போய் இது சரியா தவறான்னு கேட்கலாம், அந்த நிலைமையில தான் இருக்கு. பட் இந்த வீட்டுக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? பிளே இண்டிவிஜுவலி தனியா விளையாடுறதுக்கான வந்திருக்கோம். நீ உன் கேமை விளையாடு, நான் என் கேமை விளையாடுறேன், அப்படிதான் விளையாடணுமே தவிர்த்து இங்க ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றதுக்கோ பாசத்தை காட்டுறதுக்கோ இங்க வரல. அந்த மாதிரி வரதா இருந்தா மக்கள் எல்லாம் சீரியல் பார்த்துட்டு போயிடுவாங்க, அப்புறம் எதுக்கு நம்ம இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்ற ஒரு நியாயமான பாயிண்ட்டை வைக்குது. என்ன கிளாரிட்டி? அண்ணன் தம்பி இந்த பாசம் காட்டுறது இல்லை, அதுக்கு மக்கள் சீரியலை பார்ப்பாங்களே தவிர இந்த ஷோவை பார்க்க மாட்டாங்க. ஸோ நம்ம இங்க சீரியல் பண்ண வரல, ஷோவை கேம் விளையாட வந்திருக்கோன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நியாயமான முடிவாகவும் தெளிவாகவும் முடிவாகவும் இருக்கு. ஓகே, அடுத்து என்னன்னா, ஒரு பக்கம் பார்வதியும் கமருதீனும் பேசிட்டு இருக்காங்க அந்த ஃப்ளவர் சோபா செட்ல. அப்போ அந்த இடத்துல வியனா வந்து உட்கார்றாங்க. அப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. ஓகே, ஸோ எப்படின்னா இங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாத்தி மாத்தி பொய் சொல்றாங்க அரோரா, அதை நம்மளால பார்க்க முடிச்சு, அதை ஸ்ட்ராங்கா பொய் சொல்றன்ற மாதிரி பிளேமையும் போடுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த குரூப் டிஸ்கஷன், போன வாரம் குரூப் டிஸ்கஷன்ல நாமினேஷன்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்களே, அப்போ வந்து சாரி கேட்டுட்டு அந்த வீடுல இருந்து இந்த வீடு, இங்கிருந்து அங்க, ஆதிரை டு அரோரா, அரோரா டு கமருதீன்ற மாதிரி மாத்தி மாத்தி கோத்து விடுறது எப்படி நல்லா இருக்கு, இது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கும், அவங்க பண்ணது ரொம்ப மோசமான செயல் அப்படின்றதையும் சொல்றாங்க. பல இடத்துல அவங்க யூஸ் பண்ற ஃபவுல் லாங்குவேஜ், எஃப் லாங்குவேஜஸுமே நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, இது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் அப்படின்றதையும் ஓப்பனா போட்டு ஓடிக்கிறாங்க. ஓகே, அதுல குறிப்பா நம்ம ஒருத்தரை நம்பி பேசுறோம், அதை ஒருத்தரை நம்பி ஒரு நம்பிக்கை வச்சு ஒரு விஷயத்த சொல்றோம், அந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்றது எவ்வளவு பெரிய இது, அது பெரிய தப்பு தானே, அது சொல்றதுக்கு எப்படி மனசு வருது, அப்பெல்லாம் சொல்லவே கூடாதுன்றத ஆணித்தனமா இந்த இடத்துல வியானா பதிவு பண்ணதெல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஓகே, அதை தாண்டி இங்க பாருங்க கமருதீன், உங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் சொல்லிக்கிறேன். அவங்க யாரு என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்க இப்படியே இருந்தீங்கன்னா அது உங்களோட தப்பு. இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, சரி இல்லைன்னா நம்ம அங்கிருந்து விலகி வந்துடுறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ மேபி அவங்களோட நேச்சுரலா கூட இப்படி இருக்கலாம், அவங்க நேச்சுரலா இப்படிதான் இருந்துப்பாங்க அங்கே இங்கே அப்படின்ற மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி பிஹேவியரா கூட இருந்திருக்கலாம். அது நம்மளுக்கு என்னன்றது தெரியாது, சொல்ல முடியாதுன்றாங்க. இதுக்கு நடுவுல பார்வதி வந்து ரம்யா எப்படி அங்கிருந்து இப்படின்ற மாதிரி ரம்யாவை பத்தி ஒரு பக்கம் கமருதீனும் பார்வதியும் கேட்கும்போது சொல்லிடுறாங்க, அண்ணன் அப்பா இந்த மாதிரிலாம் பேசி மாத்தி மாத்தி பேசுறாங்க தானே அப்படின்னும் போது, இது வரைக்கும் எங்க கூட ரம்யா இருந்து அவங்க கிட்ட நாங்க ஏதாவது சொன்னோம்னா கூட அந்த மாதிரிலாம் பேச மாட்டா, அவங்க அப்படி கிடையாதுன்னு விட்டுருவா, அதை அதுக்கு மேலேயே எடுத்துட்டு போக மாட்டா, அவ சைலண்டா விட்டுட்டு கம்முன்னு இருந்துருவா. ஆனா அரோராலாம் வந்து நிறைய கோடுவாடு இதெல்லாம் எங்க கூட உட்காந்துட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு முன்னாடியே வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கா. ஸோ அந்த மாதிரிலாம் ரம்யா பண்ணது இல்லைன்ற மாதிரி நம்புறாங்க. பட் ரம்யா பின்னாடி வேலை பார்க்கறாங்கன்றது வியானாக்கு தெரில. ஸோ கொஞ்சம் பிளைண்டா ரம்யா நம்புறது தான் அவங்களுக்கு கொஞ்சம் வீக் பாயிண்டா இருக்கோ அப்படின்ற ஒரு ஃபேம் தோணுது. ஓகே, அடுத்து பார்வதி ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. ஸோ அரோராவோட கேம் என்னன்னா, தனியா கேமராக்கும் ஒரு ஃபோக்கஸ் வச்சிருக்காங்க. கேமரால பாக்குற மாதிரி லவ்வோ ஃப்ரெண்ட்ஷிப்போ ஃபன்னோ ரிஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அந்த ஆட்களாக துஷார் மற்றும் கமருதீனை வச்சு யூஸ் பண்ணி ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நீ இப்போ எஸ்கேப் ஆயிட்ட இன்னொருத்த மாட்டிக்கிட்டான் அப்படின்றத சொல்றாங்க. அது இன்னமும் உண்மைதான், மாற்றுக்கிறது இல்லை. ஓகே, இன்னொரு பாயிண்ட்டுமே வியானா சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னா, இங்க பாருங்க கமருதீன், நீங்க வந்து இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணுங்க, அது நல்லாவே இருக்கு, இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணுங்க. நீங்க கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவ், உங்களுக்கு வந்து ஹைப்பர் ஆக்டிவ் ஆகிட்டீங்கன்னா ஒரு 4-5 பேர் உங்களுக்கு சப்போர்ட் இல்லாம போகுது. ஸோ உங்களுக்கான விஷயத்த நீங்க தான் கேட்கணும், யாரு உங்களுக்காக நீங்க தான் ஸ்டாண்ட் பண்ணணும், நீங்க தான் கேட்கணும். ஓகே, உங்களுக்கு ஐ மீன் பாஸ்ட்ல நிறைய விஷயங்கள் ட்ராமா இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும், நிறைய ரிஜெக்ஷன்லாம் இருக்கு, அந்த மைண்ட்ல இருக்குதுன்றது எனக்கு புரியுது. அந்த எக்ஸ்பிரஸ் பண்றீங்க, தப்பு கிடையாது. ஆனா கண்ட்ரோல் your words, அந்த வேர்ட்ஸை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அழகா பார்த்து கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதை தாண்டி இவருக்கும் கொஞ்சம் ஃபேன்ஸ் இருக்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொன்னதாக அந்த பொண்ணு சொல்லுது, வியானா சொல்லுது. ஆனா நமக்கு அந்த மாதிரி தகவல் இல்லை. ஸோ உனக்கு பாத்தீங்கன்னா போன வாரமும் உங்களை பத்தி பேசுறாங்க, இந்த வாரமும் உங்களை பத்தி பேசுறாங்க, அதுவும் உங்களோட தனியா நடந்த விஷயங்களை பத்தி தான் பேசுறாங்க. அப்போ நீங்க பண்ற தப்புகளோ ஏதோ ஒண்ணு பண்றீங்கன்னு வெளியே போய் சேருது. அப்ப அந்த தப்புங்கள்லாம் சரி பண்ணிட்டு நீங்க நீங்களா விளையாடுறதுக்கான வேலை பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது, அதை புரிஞ்சுக்குங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. அதை தாண்டி நீங்க பார்வதி கூட ரிலேஷன்ஷிப்ல இரு, பார்வதி கூட இதுவா இருக்கீங்களோ இதுவா இருக்கீங்களோ, அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க தனியா யோசிச்சு உங்களோட கேமை நீங்க தனியா விளையாடுங்க. அவங்க சொல்றாங்கன்றதுக்காக கேட்டு விளையாட வேணான்ற மாதிரி அங்கேயும் ஒரு கிளாரிட்டி அந்த பொண்ணு கொடுத்துருச்சு, சேர்ந்து விளையாட வேண்டாம் தனியா விளையாடுங்கன்ற மாதிரி சொல்லியாச்சு. ஓகே, உடனே வியானா வந்து சரி செம்மையா அப்சர்வ் பண்றியா, செம்மையா சொல்றியா, என்னை பத்தி கொஞ்சம் சொல்ல அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்க, நீங்க தான் குரு மாதிரி. ஸோ உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டுன்னு வந்து பாசமா இருப்பீங்க, பட்டுன்னு வந்து கத்துவீங்க, பட்டுன்னு திரும்ப மாத்துவீங்க. ரெமோ, அன்னியன், அம்பி இந்த மாதிரி பல மோடுகள் வச்சிருக்கீங்க, அன்னியன் மாதிரி இருக்கீங்க. ஸோ அது வந்து ரீசன் வந்து சில பேரால மாத்துறதை அக்செப்ட் பண்ண முடியாது. பட் ஓகே, ஏதோ ஒரு ரீதியில வந்து நீங்க கேமை பிளே பண்ணிருக்கீங்க. ஒரு சில இடங்களில் வந்து நீங்க குழந்தை மாதிரி இருக்கீங்கன்னும் போது உடனே நான் கிட்டு தாண்டி, நான் குழந்தை தாண்டின்ற மாதிரி ஒரு விஷயத்த அந்த இடத்துல போட்டாங்க பாருங்க. பார்வதி நல்லா பண்றீங்க பாரு அந்த இடத்துல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதை தாண்டி நீங்க எல்லாரு கூடயும் சண்டை பண்றீங்க, ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி இந்த டிராவல் பண்றீங்க. ஆனா திரும்ப டிராவல் பண்ணிட்டு எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆகுறீங்களா, அது எப்படி தான் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னும் போது உடனே பார்வதி, இதுக்கு தாண்டி எனக்கு ஊமை குத்தா குத்திட்டானுங்க, நீங்க டபுள் ஃபேஸு, இந்த பல விஷயங்கள் இருக்கீங்க, முதுகுல குத்துறீங்கன்னு எல்லாம் ஊமை குத்தா எனக்கு கொடுத்துட்டாங்கடா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இந்த வீட்டுல நீங்க மட்டும் ப்ராப்ளம் இல்லை, பல ப்ராப்ளம்கள் இருக்கு, அதெல்லாம் பல விஷயங்கள் இருக்கு அப்படின்றதையும் நான் பார்த்துட்டு இருக்கேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. ஓகே, அடுத்து என்னன்னா இன்னொரு விஷயத்தையும் ஹைலைட் பண்ணிடுறாங்க. பார்வதி வந்து ஒரு கன்னிங்கான கேம், இண்டிவிஜுவலான கேம், குட் ஆர் பேட் game எல்லாத்தையும் ஒரு கலந்த கலவை தான் பார்வதி. ஆனா உங்களுக்கு இருக்கிற மென்டல் ஸ்ட்ரென்த் எனக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுமே அந்த இடத்துல வியானா சொல்லிடுறாங்க. பார்வதிக்கு அப்படியே குதூகலமா இருந்திருக்கு, நம்மள ஒரு பொண்ணு பாராட்டுறாளே, பயங்கரமா பேசுதேன்ற மாதிரி பயங்கரமா என்ஜாய் பண்ணி ரசிச்சுட்டு இருக்காங்க. அது நம்மளால ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து இன்னொரு ஹைலைட் தான், ஹைலைட்டான மேட்ரே அதுதான். என்னன்னா பார்வதி வந்து ஒரு வருஷனா கேம் விளையாடுறாங்க. பார்வதியோட கமருதீன் வந்து பார்வதியோட மேல் வருஷனா. ஸோ ஒரு பக்கம் பார்வதியும் ஒரு மாதிரி தான், கமருதீனும் ஒரு மாதிரி தான். என்ன பார்வதி மாதிரி மேல் வருஷன்ல இருக்கிற கமருதீன் அப்படின்றத சொல்றாங்க. இவர் குட்டி குட்டி பார்வதி, அதுதான் ஒரு பகவதி இருக்குல்ல, பெரிய பகவதி சின்ன பகவதின்ற மாதிரி பெரிய பார்வதி சின்ன பார்வதி மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி போட்டு உடைச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல பார்வதி பத்தியும் ரம்யாவை பத்தியும் கோர்த்து விடலான்னு பார்த்தாங்க இதுல. ஆனா அதுல வியானா ரொம்ப அவசராயிட்டு அதை நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து நைஸா கைண்டி போன மூமெண்ட்லாம். ஸோ நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் சில விஷயங்கள்லாம். ஓகே, ரம்யா வந்து எந்த இடத்துலையும் என்னை கோர்த்து விட மாட்டா, அதெல்லாம் பண்ண மாட்டான்றதையும் சொல்லிட்டு போறாங்க. ஆனா ரம்யாவையும் இன்னொரு பக்கம் கனியும் கோர்த்து விடலான்னு ஒரு முயற்சி பண்ணாங்க பார்வதி. ஆனா அந்த பொண்ணு டேலண்டா அழகா எஸ்கேப் ஆயிட்டு போயிட்டாங்க. இது நைட்ல நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் பயங்கரமான ஒரு பெரிய டிஸ்கஷன் போச்சுங்க இவங்களுக்கு பார்வதிக்கும் மற்றும் கமருதீனுக்கும். அது மேபி நாளைக்கு நான் தூங்கி எழுந்துட்டு அதை பொறுமையா போட்டு விடுறேன். Bye guys.